Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு விளாக்னு வச்சுக்கலாம், ஷாப்பிங் விளாக்னு வச்சுக்கலாம். நம்ம ஆரா ஷாப்பிங்கில் இப்போ நிறைய வந்து புதுசாக வந்து திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேருக்கு வந்து நீங்கள் எங்கே வாங்குனீங்க இந்த பொருள்லாம் என்னையே கேட்குறீங்க. நான் தாங்க என்னோட பூஜை பொருள்லாம் சேல்ஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் மணி பாக்ஸு இப்போ வந்து உண்டியல் மரத்துலேயே கொண்டு வந்திருக்கோம். இன்னும் நிறைய பூஜா திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஆரா ஷாப்பிங்ன்றது என்னுடைய ஷாப்பிங் தான். நான் வந்து பேர் அதுக்கு ஆரான்னு வச்சுருக்கேன். ஆனால் வந்து என்னுடைய ஆன்லைன் ஷாப்பிங் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். நம்பர் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த பொருள் வேணுனாலும் எனக்கு அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக எல்லாம் ரெடியாக இருந்தோம். அப்படியே பக்கத்தில் வந்து எப்போ வந்தாலும் சிவன் கோயில் போயிட்டே இருப்பேன். சிவராத்திரி அன்றைக்கி காலைல தான் போயிருந்தேன். அந்த அக்கா வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க, அதனால் பூ கொடுத்தாங்க. அப்புறம் பூ வாங்கிட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டேன். மகா சிவராத்திரி அன்றைக்கி நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சில பொருள் வந்து கேட்டிருந்தாங்க, அதெல்லாம் பேக் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்த்தி, அதாவது நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு ஆர்த்தியாகவும் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வத்திப்பெட்டி இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கேட்டாங்க என்ன, அதுக்காக தான் இது கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு ரேட் வந்து 250ங்க. ஷிப்பிங் வந்து ஃப்ரீ தான். ஸோ இது வந்து ரெண்டு மாடலில் வந்திருக்கு. இப்போது இந்த மாதிரி மாடல்லையும் வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்கு மாதிரியும் வந்திருக்கு. இதை நீங்கள் விளக்காகவும் பயன்படுத்திக்கலாம், ஆர்த்தி காட்டுற இதுவாகவும் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து வெட்டிவேர் விநாயகர், பெரிய சைஸ் வெட்டிவேர் விநாயகர் கேட்டிருந்தாங்க. 300ங்க. ஷிப்பிங் வந்து ஃப்ரீ தான். ஸ்மால் சைஸ் வந்து 200, ஷிப்பிங் ஃப்ரீ தான். அதேமாதிரி வேலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 225 வரும். ஷிப்பிங் வந்து ஃப்ரீ தான் அதுக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கேன். இது பாருங்கள், நம்ம விளக்கு மாதிரியும் அப்படியே நம்ம அந்த இது எடுத்துட்டோமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ நான் வந்து இந்த மாடல் தான் வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் விளக்கு தெரிய வந்து நம்மக்கிட்ட சிகப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர் மூணுமே இருக்குது. உங்களுக்கு மொத்தமாக வேணுனாலும் நான் அனுப்புவேன். பஞ்ச் இல்லை வந்து ஒரு ஏதாவது திங்ஸ் ஒன்று ஆர்டர் போட்டு கூட அனுப்ப சொன்னாலும் நான் அனுப்பிடுவேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஆறுமுக விளக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து குபேர விளக்கு மாதிரி கொண்டு வந்தேன். அதில் வந்து ஆயில் கொஞ்சமாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது பாருங்கள், நல்லா அகலமாக இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஷிப்பிங் ஃப்ரீ, 800 ருபீஸ் வரும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நானே தாங்க சேல் பண்ணுறேன். என்னுடைய பூஜா திங்ஸு சேல் பண்ணுறேன். ஆரா ஷாப்பிங் தான் சேல் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா மேலே தெரிகிற அந்த நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளேனா ஒரே நாளில் உங்களுக்கு இன்றைக்கி அனுப்பிட்டேன்னா மறுநாள் வந்துடும். மற்றபடி கேரளா, ஹைதராபாத், பெங்களூர்னால் குறைஞ்சது 3 நாள் ஆகுதுங்க. ஸோ வந்து நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இப்போ வந்துருக்குது வேலும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முதல்ல இருந்த மாதிரி கிடையாது, இப்போ வேறு மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாடல் நான் கொண்டு வந்திருக்கேன்.
நமக்கு வந்து அடியில் அப்படியே வெற்றிலை வச்சு அப்படியே நம்ம தீபம் ஏற்ற வேண்டியது தான். ஸோ உங்களுக்கு இந்த விளக்கு வேணும்னாலும் மேலே தெரிய நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கருடக்கிழங்கும் இருக்குது. கருடக்கிழங்கு வந்து திருஷ்டிக்கு கட்டுறதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நம்ம வீட்டில் இருக்க எதிர்மறை சக்தியெல்லாம் தனக்குள்ளே ஈர்த்துக்கிட்டு நேர்மறை சக்தியை மட்டும் தான் கொடுக்கும். அதனால் கருடக்கிழங்கு வச்சுருக்கேன். இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிறிஸ்டின், எனக்கு வந்து மாதா போட்ட விளக்கு கிடைக்குமான்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த விளக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஷாப் வச்சுருக்காங்கன்னா ஷாப்புக்கு வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து மாதா போட்ட மாதிரி சில்வர் போட்டா மாதிரிலாம் கூட குத்து விளக்கும் வருது, காமாட்சி அம்மன் விளக்கு மாடலில் இந்த மாதிரியே வருது. ஸோ அவங்களுக்காக வந்து இது கொண்டு வந்திருக்கேன். கிறிஸ்டின்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி விளக்கு வேணும்னாலும் எனக்கு நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்பில் நான் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ஃபோட்டோ அனுப்புவேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு வந்து சொல்லலாம். அது ஒரு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 425 ருபீஸ் வருங்க. 425 வரும். ஷிப்பிங் வந்து ஃப்ரீ தான் உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேல். வேல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோயிலில் வேண்டிக்கிட்டு கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதுக்காக வந்து வேல் கேட்குறாங்க. ஸோ அதுக்காக இது வந்து ஒரு பேக்கில் 20 பீஸ் இருக்கும். ஸோ வேலும் வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதுவும் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு குறிப்பிட்ட பீஸ் வேணும்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் பஞ்சாக வாங்கி நீங்கள் யாருக்கா வேண்டுதல் இருக்குன்னா கோயிலில் கொடுக்கலாம். பித்தளை தாங்க இது, பேக்கெட்டில் வைக்கிறது, பர்ஸில் வைக்கிறது அப்படி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மணி பாக்ஸ், ஒரு சிஸ்டர் வந்து மணி பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் மணி பாக்ஸ் வந்து ஃபுல்லாக சால்ட் அவுட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ திரும்பி ஆர்டர் போட்டு மணி பாக்ஸ் வந்து வர வச்சாச்சு. அதுலேயும் வந்து 3 பாக்ஸ் போயிடுச்சு. 10 பாக்ஸ் போட்டிருந்தேன் நான். ஒரு பாக்ஸ் கொஞ்சம் டேமேஜ் அந்த எடுத்து ஓரம் வச்சுட்டு மீதி பாக்ஸ் வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு சிஸ்டர் வந்து மணி பாக்ஸும் அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கு சக்கரை விளக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து சங்கு சக்கரை விளக்கும் நைட்டு வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஆர்த்தி காட்டுற அந்த தியா அதுவும் கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து சங்கு சக்கரம், ஓம் விளக்கு, ஆர்த்தி காட்டுற அந்த தியா, அப்புறம் வந்து மணி பாக்ஸ். மணி பாக்ஸ் வந்து பேக் பண்ணலை, அப்புறம் பேக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மணி பாக்ஸ்க்கு வாங்கின அந்த அட்டைப்பெட்டி கரெக்டாகவே ஆக மாட்டேதுங்க. நான் அதனால் கவர் வாங்கி தான் இப்போ ரேப் பண்ணி அனுப்புகிறேன். ஸோ அதனால் ஓரம் வச்சுட்டேன். இருந்த கவர் ஒரு மணி பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். ஸோ வந்து உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் இந்த மேலே தெரியிற நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மெசேஜும் பண்ணலாம் தைரியமாக. நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரிகிற நம்பருக்கு நிறைய பேர் ஜிபே இருக்கா, ஜிபே தான் வச்சுருக்கேன் நான். வந்து நார்மலாக வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஜிபேல தான் நீங்கள் அனுப்பணும். ஸோ வந்து மணி பாக்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம அடுத்ததாக மணி சேவிங்ஸ் பற்றி வீடியோ ஆரம்பிக்க போகிறோம். என்கிட்ட ஆல்ரெடி ஒரு உண்டியல் வந்து இப்போ கோயிலுக்காக வாங்கினேன். இப்போ மரத்துலேயே வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஓப்பன் பண்ணவே முடியாது. நம்ம வந்து ஃபுல்லானதுக்கப்புறம் தான் பின்னாடி இருக்க அந்த ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணி ஓப்பன் பண்ண முடியும். இதே ரெண்டு மாடல் எடுத்து வந்திருக்கேன். இது சின்னதாக இருக்குது, ஸ்கொயர் ஷேப்லேயும் இந்த மாதிரி வந்து எடுத்து வந்திருக்கேன். உங்களுக்கு உண்டியல் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் தெரியுற இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதோட ரேட்டும் 350 தாங்க. ஏன்னா மரத்தால் செய்யப்பட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா விலை அதிகம்தான். ஸோ உங்களுக்கு இதில் நான் காட்டியிருக்க இந்த பொருளை எந்த பொருள் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் தெரியுற இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஆறுமுகம் அளித்திடும் அனுதினமும் ஏறுமுகம் வேலும் மயிலும் சேவலும் துணை.
மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்.